Aadhesh ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நல்ல ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. 11.03.2024 இன்றைய ராசி பலன். பகல் 1:40 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்று மேசராசிக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான சந்திர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 4ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் சஞ்சரித்தால் வீடு மாற்றம், வாகனம் மாற்றம், இதில் எண்ணம் ஓங்கும். இதில் தேவைப்படுபவர்கள் இந்த நாளை பயன்படுத்தினால் சிறப்பாக அமையும். விரயத்துடன் கூடிய ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இன்று சிறப்பான நாள். ரிஷபராசி நேயர்களை, இன்றைய ராசி பலன். இன்று மதியம் 1 மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்பு ரேவதி நட்சத்திரம். ரிஷபராசிக்கு 3ஆம் வீட்டு அதிபதியான ஜெயஸ்தானாதிபதியான சந்திர பகவான் ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமர்கிறார். ஜெயஸ்தானாதிபதி 3ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்தில் அமர்வது சிறப்பு தான். 3ஆம் இடமே மறைவு ஸ்தானம் தான். அவர் போய் 12ஆம் இடத்தில் அமர்வது மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ்ஸாக தான் அமையும். அதனால் இன்று ரிஷபராசிக்காரர்களுக்கு எது நடந்தாலும் சரி, அது நன்மையாகவே நடக்கும். மிகவும் சிறப்பான நாள். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய ராசி பலன். 11.03.2024 இன்று பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். மிதுன ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இன்று மிதுன ராசிக்கு கேந்திரஸ்தானமான 10ஆம் இடத்தில் அமர்கிறார். தனஸ்தானாதிபதி 10ஆம் இடத்தில் அமர்வது புதிய தனவரவை உண்டு பண்ணும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன், இல்லை பணம் போடுவது, இல்லை எதிர்பாராமல் பணம் வருவது, இது இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு திக்குமுக்காட வைக்கும் ஒரு திருப்பம். கடகராசி நேயர்களை, இன்றைய ராசி பலன். 11.03.2024 இன்று காலை 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. கடகராசிக்கு ராசியாதிபதி திரிகோணஸ்தானமான மீனத்தில் அமர்கிறார். ராசியாதிபதி 9இல் அமர்வது மிகவும் சிறப்பான காலம். தந்தையிடமிருந்து கடகராசி நேயர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வரும். இதுவரை சொத்து பிரிக்கலை அப்படின்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தவர்கள் இன்று உங்களுக்கு தானாகவே கூப்பிட்டு சொத்தை பிரிக்கும் விஷயத்தை தொடங்குவார்கள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சிம்மராசி நேயர்களே, இன்றைய ராசி பலன் 11.03.2024. இன்றைய நாள் பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சிம்மராசிக்கு இன்று சந்திராஷ்டம தினம். சந்திரன் 8இல் அமர்வதால் ஞாபக மறதி, பொருளை தொலைப்பது, புது காரியங்களில் மூக்க தொலைப்பது இதெல்லாம் வீண் தொந்தரவை தரும். வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். சந்திராசிரமத்தை வெற்றி கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களே, இன்றைய ராசி பலன். இன்று பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. கன்னிராசிக்கு கேந்திரஸ்தானமாக 7ஆம் இடத்தில் கன்னிராசிக்கு லாபாதிபதி சந்திரன் அமர்வது மிகவும் சிறப்பான வாய்ப்பு. நண்பர்களால் லாபம், மனைவியால் லாபம், புது தொழிலால் லாபம். பிரான்ச் ஆரம்பிக்கிறவங்க இன்னைக்கு ஆரம்பிங்க சார். கன்னிராசிக்காரங்க பிரான்ச்னா 7ஆம் இடம், தொழில்னா 10ஆம் இடம், பிரான்ச்னா 7ஆம் இடம். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி லாபாதிபதி சந்திரன் பிரான்ச் ஸ்தானமான 7ஆம் இடத்தில் அமர்வதால் புதிய தொடக்கங்கள். இப்போ அடையார் ஆனந்தபவன் இருக்குது, எங்கே பார்த்தாலும் அடையார் ஆனந்தபவன் பார்க்குறோம் இல்லையா? மாதிரி உங்கள் பிரான்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு அற்புதமான நாள். துலா ராசி நேயர்களே, இன்றைய ராசி பலன் 11.03.2024. இன்றைய நாள் எப்படி? பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. துலா ராசிக்கு கேந்திர ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியுமான சந்திர பகவான் இன்று துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்கிறார். நான் பலமுறை கூறியிருக்கிறேன், 3, 6, 11 சந்திரனுக்கு மிகவும் உகந்த ஸ்தானம். தொழில் ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானம் என்னக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்வதால் தொழிலால் பட்ட கடன்கள் இன்று வரவச்சு ஆரம்பிச்சிங்கன்னா கிடு கிடு கிடுன்னு கடனை பூரா அடைச்சிருவீங்க. இந்த நாளை பயன்படுத்தி சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, 11.03.2024. இன்றைய நாள் பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியான சந்திர பகவான், அதாவது 9ஆம் இடத்த அதிபதி இன்னொரு பாக்கியம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் அமர்கிறார். ஒரு கோணாதிபதி இன்னொரு கோணத்தில் அமர்வது மிகவும் சிறப்பான காலம். இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். 9 என்றால் வழிபாடு, 5 என்றால் முன்னோர்கள். இப்போ முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இன்று செய்வது உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும்.
தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் 11.03.2024. இன்றைய ராசி பலன். பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. தனுசு ராசிக்கு அட்டமாதிபதியான சந்திர பகவான் இன்று உங்கள் ராசியிலே அமர்வதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, இது விஷயமாக தொடங்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் தரும். 8ஆம் இடம் என்பது பயணம், வெளிநாடு. இந்த வெளிநாடு தொடர்புள்ள வேலை, வெளிநாடு போக நினைப்பவர்கள் இன்று ஆரம்பிக்கும் அனைத்தும் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்களே, இன்றைய ராசி பலன் 11.03.2024. இன்றைய நட்சத்திரம் பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மகர ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான சந்திர பகவான் மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஜெயஸ்தானத்தில் அமர்வதால் மனைவியால், நண்பர்களால், உபத்தொழிலால் மிகவும் நன்மை நடக்கக்கூடிய நாள். கும்பராசி நேயர்களே, சத்ருஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இன்று உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் அமர்கிறார். சத்ருஸ்தானாதிபதி 2இல் அமர்ந்தால் பிறரின் தனம் நமக்கு வரும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10,000 ரூபாயை எங்கள் மச்சான் வருவான், அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் மச்சான் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டார். பணத்தை நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அது உங்களிடம் திருப்பி எடுக்கும் சக்தி இருந்தால் அதை உபயோகப்படுத்துங்கள், மாட்டிக்கொள்ளாதீர்கள். மிகவும் சிறப்பான நாள். நன்றி, வணக்கம். மீனராசி நேயர்களே, இன்றைய ராசி பலன். இன்றைய நட்சத்திரம் பகல் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மீனராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதியான சந்திர பகவான் தன் ராசியிலே அமர்வது மிகவும் சிறப்பான நாள். இன்றைய நாளில் 5ஆம் வீட்டு அதிபதி தன் ராசியில் அமர்ந்தால் குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளுடைய படிப்பு, 5ஆம் இடம் என்பது உயர்கல்வி, டபுள் டிகிரி, இதுக்கு அடித்தளமிடும் நாள். இன்று தொடங்கக்கூடிய டபுள் டிகிரி, குழந்தைகள் கல்வி, உயர் படிப்பு எதுவானாலும் சரி முழு வெற்றியை தரும். மீனராசிக்காரர்கள் இன்றைய நாளை சுபத்துவமாக பயன்படுத்தி அனைத்திலும் வெற்றியடையுங்கள்.